Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் ஆண்டவர் நேர்த்தியானதை செய்திருக்கிறார். சிறந்ததை நம்முடைய வாழ்க்கையில தேவன் தந்திருக்கிறார். அவருடைய சித்தம் இல்லாமல் ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறதில்லை. இதுவரைக்கும் நேர்த்தியாய் நடத்தி வந்த தேவன் இனியும் தம்முடைய சித்தத்தின்படி நம்மை அவர் நடத்த போதுமானவராயிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் முற்றிலும் நம்மை அவருடைய கரங்களிலே அர்ப்பணித்து விட வேண்டும். எனக்கென்று எதுவும் இல்லை ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது, ஒரு குயவனுடைய கரத்திலே களிமண்ணை போல நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவர் தமக்கு சித்தமானபடி உபயோகப்படுகிற ஒரு பாத்திரமாய் அவர் வனைகிற உன்னத பரம குயவனாயிருக்கிறார். அவரை பார்த்து நாம் பாட போகிறோம். நடந்ததெல்லாம் நன்மைக்கு தான் ஆண்டவரே, இனி நடக்க போகிறதும் நன்மைக்காக தான் ஆண்டவரை கர்த்தர் செய்ய போகிறீர். யெகோவா ஈரே என்னுடைய வாழ்க்கையின் துணையாளராயிருக்கிறீர், நீர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறீர் என்று சொல்லி நாம் எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? கரங்களை தட்டி இணைந்து பாடுவோம். நடப்பதெல்லாம் நன்மைக்கு தான், நன்றி சொல்லி பாடிடுவேன். கலக்கம் இல்லை, கவலை இல்லை, களி கூர்ந்து பாடிடுவேன். ஆமென். நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான், நன்றி சொல்லி பாடிடுவே. கலக்கமில்ல, கவலை இல்ல, களி கூர்ந்து பாடிடுவே. நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான், நன்றி சொல்லி பாடிடுவே. கலக்கமில்ல, கவலை இல்ல, களி கூர்ந்து பாடிடுவே. யெகோவாயிரே என் வாழ்வின் துணையானா, எல்லாமே பார்த்துக் கொள்வார். யெகோவாயிரே என் வாழ்வின் துணையானா, எல்லாமே பார்த்துக் கொள்வார், எல்லாமே பார்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா, எல்லாமே பார்த்துக் கொள்வார். சகலத்தையும் அவர் செய்து முடிக்கிறவர். அதினதின் காலத்திலே ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் அவர் செய்கிறவர். ஆகவே அவருடைய பலத்த கரத்துக்குள்ளாய் நாம் அடங்கி இருப்போம், நாம் காத்திருப்போம். காலம் வரும் பொழுது தேவன் நம்மை தம்முடைய சித்தத்தின்படி அவர் பயன்படுத்துகிற நாட்கள் வரும். ஆமென்.
சகலத்தையும் செய்திடுவார் அதினதின் காலத்திலே. காத்திருப்பேன் என் நேசருக்காய் புதுபலன் அடைந்திடுவே. சகலத்தையும் செய்திடுவார் அதினதின் காலத்திலே. காத்திருப்பேன் என் நேசருக்காய் புதுபலன் அடைந்திடுவே. யெகோவாயீரே என் வாழ்வின் துணையானார், எல்லாமே பார்த்துக் கொள்வார். யெகோவாயீரே என் வாழ்வின் பலனானார், எல்லாமே பார்த்துக் கொள்வார், எல்லாமே பார்த்துக் கொள்வார். இசையா எல்லாமே பார்த்துக் கொள்வார். என் நேரமும் எவ்வேளையிலும் என் இயேசுவுக்குள் நான் மகிழ்ந்திருப்பேன். எதுவும் என்னை ஒரு காலம் அவருடைய அன்பிலிருந்து பிரிக்கவே முடியாது. நிகழ்வனவோ வருவனவோ எதுவானாலும் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை பிரிக்க முடியாதுன்னு சொல்லி பாடுவோம். என் நேரமும் எவ்வேளையும் இயேசுவில் மகிழ்ந்திருப்பேன். எதுவும் என்னை பிரிப்பதில்லை என் நேசரின் அன்பிலிருந்து. என் நேரமும் எவ்வேளையும் என் இயேசுவில் மகிழ்ந்திருப்பேன். எதுவும் என்னை பிரிப்பதில்லை என் நேசரின் அன்பிலிருந்து. யெகோவாயீரே என் வாழ்வின் பலனானார், எல்லாமே பார்த்துக் கொள்வார். யெகோவாயீரே என் வாழ்வின் பலனானார், எல்லாமே பார்த்துக் கொள்வார், எல்லாமே பார்த்துக் கொள்வார். இசையா எல்லாமே பார்த்துக் கொள்வார். நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான் நன்றி சொல்லி பாடிடுவே. கலக்கமில்ல கவலை இல்ல களி கூர்ந்து பாடிடுவே. நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான் நன்றி சொல்லி பாடிடுவே. கலக்கமில்ல கவலை இல்ல களி கூர்ந்து பாடிடுவே.
யெகோவாயீரே என் வாழ்வின் துணையானா, எல்லாமே பார்த்துக் கொள்வார். யெகோவாயீரே என் வாழ்வின் பலனானா, எல்லாமே பார்த்துக் கொள்வார், எல்லாமே பார்த்துக் கொள்வார். ஏசையா எல்லாமே பார்த்துக் கொள்வார். ஏசையா எல்லாமே பார்த்து கொள்வார். கரங்களை தட்டி எல்லாம் ரெண்டு கரங்களை உயர்த்தி கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்ல போகிறோம். யெகோவா ஈரே, நீர் என்னுடைய வாழ்க்கையின் பலனாயிருக்கிறீரையா, நீர் என்னுடைய வாழ்வின் துணையாளராயிருக்கிறீர். எதை குறித்தும் எனக்கு பயமில்லை ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் வாழ்க்கையில பார்த்துக் கொள்வீர். என் குடும்பத்தின் காரியங்களை பார்த்துக் கொள்வீர், என் பிள்ளைகளுடைய காரியங்களை பார்த்துக் கொள்வீர், என் சபையை பார்த்துக் கொள்வீர், என் ஊழியங்களை பார்த்துக் கொள்வீர் என்று சொல்லி எல்லாரும் அறிக்கையிட்டு பாடுவோமா? யெகோவாயிரே என் வாழ்வின் துணையானா, எல்லாமே பார்த்து கொள்வார். யெகோவாயிரே என் வாழ்வின் பலனானா, அவர் எல்லாமே பார்த்து கொள்வார், எல்லாமே பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா, எல்லாமே பார்த்து கொள்வார். ஆமென். கரங்களை தட்டி தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோமா? Praise the Lord. Hallelujah.